இந்த வருடம் வரக்கூடிய vaikasi visagam. ஸோ நான் எப்பவும் சொல்கிற மாதிரி முருகர் நம்மளுடைய வீட்டில் ஒருத்தர். நம்ம எப்போ வேணாலும் அவரை நினச்சி விரதம் இருந்து அவர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுப்பாரு. இதை நான் பல விஷயத்தில் நான் உணர்ந்திருக்கேன். பல பேருக்கும் ஜாதகத்தில் நான் சொல்லி இது நம்ம தைப்பூசம் மாதிரி மாலெல்லாம் அணியணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி வைகாசி விசாகம் அன்னைக்கு நிறைய பேர் பால் குடம், காவடி எடுக்கிறது, இது எல்லாமே செய்வாங்க. வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா எடுக்கிறவங்க. நான் வந்து எப்பயுமே என்ன சொல்வேன்னா, நீங்கள் ஏன் ஒரு வேண்டுதலை வச்சுட்டு நான் இது நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா முடிக்கிறேன்னு சொல்கிறீங்க, முன்னாடியே அது குடும்ப ஒற்றுமை. யாரெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டையாக இருந்து அவங்க அப்பா அம்மா வீட்டில் போயிருக்காங்க, ஹஸ்பண்டும் ஒய்ஃப் பிரிஞ்சு அப்பா அம்மா வீட்டில் இருக்காங்க, இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக பிரிஞ்சு இருக்காங்க, இல்லை வீட்டுக்குள்ளே இருந்தே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்றவங்க எல்லாருமே இந்த vaikasi visakam அன்று விரதம் இருந்து நம்ம முருகரை வழிபடும் போது கண்டிப்பாக.
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
பக்தி கெஃப் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வைகாசி விசாகத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம முருகருடைய விரதத்துலேயே நிறைய விரதம் இருக்குது, நிறைய ஸ்பெஷல் இருக்குது. இந்த நாள் இந்த நட்சத்திரம் தான் முருகரை பொறுத்த வரைக்கும் விரதம் இருக்கணும் இல்லை. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுருக்கீங்க அப்படின்னா எப்போ வேணாலும் அவரை நினச்சி விரதம் இருக்கலாம். 48 நாள் எப்போ வேணாலும் அவரை நினச்சி 21 நாள் 27 நாள் நம்மளுடைய இஷ்டம்தான். ஏன்னா சொந்த கடவுள் நம்மளுடைய கந்த கடவுள். ஸோ நான் எப்பவும் சொல்கிற மாதிரி முருகர் நம்மளுடைய வீட்டில் ஒருத்தர். நம்ம எப்போ வேணாலும் அவரை நினச்சி விரதம் இருந்து அவர்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுப்பாரு. இதை நான் பல விஷயத்தில் நான் உணர்ந்திருக்கேன். பல பேருக்கும் ஜாதகத்தில் நான் சொல்லி அதை நிறைய பேருக்கு நடந்தும் இருக்குது. அதே மாதிரி இந்த வருடம் வரக்கூடிய vaikasi visagam, இந்த வைகாசி விசாகத்தில் விரதம் இருக்கும்போது நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்டாகவே முருகருடைய விரத முறையில் நம்ம எதை கேட்டாலுமே அவர் கொடுத்துருவார். அதுலேயும் இந்த வைகாசி விசாகத்தில் விரதம் இருக்கும்போது குடும்ப ஒற்றுமை, யாரெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டையாக இருந்து அவங்க அப்பா அம்மா வீட்டில் போயிருக்காங்க, ஹஸ்பண்டு ஒய்ஃப் பிரிஞ்சு அப்பா அம்மா வீட்டில் இருக்காங்க, இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக பிரிஞ்சு இருக்காங்க, இல்லை வீட்டுக்குள்ளே இருந்தே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்றவங்க எல்லாருமே இந்த vaikasi visakam அன்று விரதம் இருந்து நம்ம முருகரை வழிபடும் போது கண்டிப்பாக குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை மகிழ்ச்சி கிடைக்கும். இந்த விரதமும் நம்ம தைப்பூசம் விரதம் மாதிரியோ ஸ்கந்தசஷ்டி விரதம் மாதிரி இத்தனை நாள் அத்தனை நாள்னு இருக்கலாம். நீங்கள் நம்மளால் வந்து 21 நாள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க 20ஆம் தேதியிலிருந்து எடுத்துக்கலாம் நம்ம விரதம். ஏன்னா நமக்கு இந்த வருடம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா vaikasi visakam ஜூன் மாதம் 9ஆம் தேதி நமக்கு விசாகம் நட்சத்திரம் இருக்குது. வைகாசி மாதம் வரக்கூடிய விசாகம் நட்சத்திரம் தான் வைகாசி விசாகம்னு சொல்லுவாங்க. இந்த விசாகம் நட்சத்திரத்துக்கு ஒரு ஸ்டோரியும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், முருகர் வந்து சிவனோட நெற்றி கண்லேருந்து உதித்தவர்னு சொல்லிட்டு. நமக்கு சிவபெருமானுக்கு 5 முகம் இருக்குது. ஆறாவது முகம் தான், ஆறாவது முகத்திலிருந்து தீப்பொறியாக வெளியில் வந்து அது 6 உருவமாக பிரிஞ்சு 6 கார்த்திகை பெண்கள் கிட்ட கொடுத்து வளர்ந்தவர் தான் நம்மளுடைய முருகப்பெருமான். அந்த 6 குழந்தையும் ஒன்று சேர்ந்த நாள் தான் vaikasi visakam. அந்த விசாகம் நட்சத்திரம் அன்னைக்கு தான் அந்த 6 குழந்தையும் ஒன்று சேர்ந்தது. அந்த ஒன்று சேர்ந்த நாள் தான். அதனால தான் அவருக்கு வந்து கந்தன்ற ஒரு பேருமே இருக்குது. முருகருக்கு கந்தன்ற ஒரு பேருமே அதனால தான் இருக்குது. 6 உருவமும் ஒன்று சேர்ந்ததுனால. அன்னைக்கு குடும்ப ஒற்றுமை இல்லாமல் இருக்குது அப்படின்னும் போது, இன்னைக்கு விரதம் இருக்கும்போது எப்படி முருகப்பெருமான் 6 உருவமாக இருந்து ஒரு உருவமாக மாறி நமக்கு ஒன்று சேர்ந்தாரோ, நம்ம குடும்பம் எல்லாம் பிரிஞ்சிருக்கிற குடும்பம் எல்லாம் ஒன்று சேரும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு அப்பன் முருகன் கிட்ட நீங்கள் விரதம் இருந்து உங்கள் வேண்டுதல் வைங்க, நடக்கும். அதே மாதிரி பொருளாதாரம் ஏற்றம் கேட்கலாம், நோய்க்காக கேட்கலாம், உங்களுடைய வேலை கிடைக்கலன்னா கேட்கலாம், அப்புறம் குழந்தை பேருக்கு கேட்கலாம். இப்போ முருகருடைய விரதத்திலே எல்லா விரதத்துலையுமே எதை கேட்டாலுமே கண்டிப்பாக முருகர் நமக்கு கொடுத்துருவார். 21 நாள் விரதம் இருக்கிறவன்னு சொல்கிறவங்க மே 20ஆம் தேதியிலேருந்து விரதத்தை தொடங்கும் போது கண்டிப்பாக நமக்கு ஜூன் 9ஆம் தேதி 21 நாள் வந்துடும். இல்லை என்னால் 21 நாள் கண்டினியூவாக இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க மே 30ஆம் தேதியிலேருந்து விரதத்தை தொடங்குங்க. 11 நாள் வரும். 11 நாளுன்றது நமக்கு ஒரு விரதம் இருக்கும்போது ஒரு சங்கல்பம் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த சங்கல்பத்தை வெற்றியாக நமக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடியது தான் 11ன்னு சொல்கிறது. ஸோ யாரெல்லாம் முடிஞ்சவங்க 30ஆம் தேதியிலேருந்து விரதம் இருங்க. விரதம்ன்றது வந்து நம்மளை வந்து ஃபுல்லாக வருத்திக்கிட்டு இருக்கணுன்றது கிடையாது. பட் அந்த 21 நாளோ 11 நாளோ இல்லை ஒரு நாள் அந்த விசாகம் vaikasi visakam அன்னைக்கு கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். முழு மனதோட நீங்கள் தூய்மையாக உங்களுடைய ஒரே ஒரு சங்கல்பம் வச்சு யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காம நீங்கள் உங்களுடைய விரதத்தை ஒரு ஸ்ட்ராங்காக நீங்கள் இருந்து இருக்கும்போது கண்டிப்பாக அது நடக்கும். இது நம்ம தைப்பூசம் மாதிரி மாலெல்லாம் அணியணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி வைகாசி விசாகம் நட்சத்திரம் விசாகம் அன்னைக்கு நிறைய பேர் பால் குடம் காவடி எடுக்கிறது இது எல்லாமே செய்வாங்க. வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா எடுக்கிறவங்க. நான் வந்து எப்பயுமே என்ன சொல்வேன்னா, நீங்கள் ஏன் ஒரு வேண்டுதலை வச்சுட்டு நான் இது நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா முடிக்கிறேன்னு சொல்கிறீங்க, முன்னாடியே அதை செஞ்சிடுங்க. முன்னாடியே வந்து ஒரு பால் குடம் எடுக்கிறதோ ஒரு காவடி எடுக்கிறதோ செஞ்சுட்டு கண்டிப்பாக முருகர் செஞ்சு கொடுப்பாருன்னு நினச்சிட்டு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக முருகர் நம்ம எண்ணியது அனைத்துமே நல்லபடியாக செஞ்சு கொடுப்பாரு. என்றைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம் ஜூன் 9ஆம் தேதி வருது. நமக்கு விரதம் இருக்கிறவங்க 21 நாளும் இருக்கலாம், 11 நாளும் இருக்கலாம். கண்டிப்பாக இந்த வைகாசி விசாகத்தில் நம்ம எண்ணிய அனைத்து செயலுமே வெற்றியாக்கி கொடுப்பார் முருகர். நான் வேற ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.